Welcome to Gokul Thulasi kitchen. முப்பது நாள் முப்பது சட்னி பார்க்குறதுல இன்றைக்கி நாலாவது நாள் சட்னி. அதுக்கு கடலை பருப்பு BombayChutney வைக்க போகிறேங்க. அதுக்கு கடலை பருப்பை வறுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். நைஸாக அரைச்சிட்டு வந்துருக்கணும். ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி வதங்கிச்சு நம்ம சட்னி எடுத்து அதில் ஊற்றிடணும். அதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி நிறைய ஊற்றிக்கணும். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நல்லா கிள கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணியாக இருக்கும் இது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், கட்டி ஆகிடும். பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. BombayChutney ரெடிங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா சுருண்டு வருது. முப்பது நாள் முப்பது சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு BombayChutney ரெடி. நாலாவது நாள் BombayChutney ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தோசைக்கும் தோசைக்கு இட்லிக்கு எல்லாத்துக்குமே இது தொட்டுக்க ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.